Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மா சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஐயே நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பயிற்சிகள் பண்ணுறோம். அதே போல் கிரக பயிற்சிகள், பெரிய கிரக பயிற்சிகளான ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம். அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஆங்கிலத்துக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா?
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஜென்ம சனியிலிருந்து விலகி போய் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆறுது. ஓரளவுக்கு பரவாயில்ல. பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா குடும்ப சச்சரவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒரு பெரிய ஏற்றம். ராசியிலேயே செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய, ஏன்னா நாலாம் அதிபதியே வேற, நாலாம் இடத்துல குரு பகவான் வேற இருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்துலேருந்து அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு, அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரி, அதாவது நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. திடீர்னு வந்து இப்போ இன்சூரன்ஸ்லேருந்து பணம் வருதுன்னு வாங்க, எப்பொழுதோ விடுபட்ட பணம் எங்கிருந்தோ வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம், அதாவது மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத பலன்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய கோல்சாரத்தை வச்சு சொல்லுவோம். ஏன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தி அஞ்சு நாள் வரலும் வந்து இதனுடைய பயிற்சிகள் இருக்கும். இந்த மாதத்தில் இந்த மகர ராசியிலேயே சுக்கிர பகவானும் இருக்கார். உங்களுக்கு உண்டான ஒரு பெரிய மிகப்பெரிய யோகர், அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். ஏன்னா அவர் வந்து பாக்யஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவரே தான்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும், அதாவது ரிஷபத்துக்கு உண்டான சுக்கிரனும் துலாத்துக்கு உண்டான சுக்கிரன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு ராசிக்கும் உண்டான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் அதிகமான ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பணம் வர வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த மருத்துவ சம்பந்தம், மண் சம்பந்தமாக இந்த சமையல் கலைஞர்களுக்கு, அதை தவிர வந்து இந்த கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு, கடலில் வந்து இந்த மர்ச்சன்ட் நேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பீப்புள், அதை தவிர டனல் ஆக்டிவிட்டியில் இருக்கிறவங்க, அதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸு, பேஸ் ஒர்க்கர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் மாசி மாதத்தில் பார்த்தோம்னா இந்த அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மாற்றங்கள், நிச்சயம் ஒரு பெரிய தீர்ப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டம். இந்த தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் புதனுடைய புதனும் சூரியனும் என்னென்ன மாற்றங்களை கொடுப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் அப்படின்னாலே அதிபதி சனி பகவான். சனி பகவான் அவரோட இன்னொரு வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். மூணாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருக்கார். நாலாம் இடத்துல குருவும் இருக்கார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொல்ல சொல்லக்கூடிய சொல் வெல்லமா அப்படின்னா கண்டிப்பாக வெல்லும். ஏன்னா நீங்கள் பேசுகிறதுல நியாயம் இருக்கும், நீங்கள் பேசுகிறதுல தர்மம் இருக்கும். எப்போ தர்மமும் நியாயமும் தோத்தது கிடையாது. உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு திடீர் பண பதவி உயர்வு, திடீர் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மேலதிகாரிக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் இருந்த இத்தனை வருஷமாக இருந்த கான்ட்ரவர்சி அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விலகி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நல்ல அந்யோன்யம் ஏற்படும். மேலதிகாரிக்கும் சரி உங்களுக்கும் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். அதன் மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் அப்படின்றது திடீர் பதவி உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மகர ராசிக்காரங்களை எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, முடிவு எடுக்கிறதுல காலதாமதமாக எடுப்பாங்க அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க பொறுத்தளவுக்கு எடுக்கக்கூடிய முடிவில் உண்டான பின்விளைவுகள் என்னன்றதை யோசனை பண்ணி எடுக்கிறதுனால காலதாமதமாகும். இவங்க ரொம்ப நாளாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி சனி ரெண்டில் இருக்கிறாரு, குரு இருக்கிற இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மேஷத்தில் இருக்கார், அதற்குண்டான அதிபதி செவ்வாய் உச்சத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சவங்க, டூ வீலரில் போகிறவங்க கார் வாங்குறதும், கார் வச்சுருக்கிறவங்க லேவிஷான சேடன் கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் பன்னெண்டை பார்க்குறாரு. பன்னெண்டு அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடியது. அப்போ அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு திடீர் திடீர்னு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ இதன் மூலியமாக திடீர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய டாலர் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஏற்றுமதியினால் டாலர், பவுண்டு, தினார் இது மாதிரி அந்நிய முதலீடுகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல் இந்த மகர ராசியில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக நம்மளோட வியாபாரத்தை எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கு கேட்டால் கேட்ட இடத்துல தனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிமாநில போல் வெளிநாட்டு கூட உங்களுடைய பொருள்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. மூணில் இருக்கிற ராகு, அதுவும் கு கும்பர இது கோதண்ட ராகு இருக்கிறது மீனத்தில் இருக்கிறாரு. அவருக்கு உண்டான குருவும் அவர் நாலில் இருக்கார். அதனால் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே போல் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பட வாய்ப்புகள் கிடைக்காம சோர்ந்து இருந்தீங்க. அப்போ அந்த சோர்வு அத்தனையும் விலகணும் அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கிட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரி, அந்த வாய்ப்பும் பார்த்தீங்கன்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு உள்ளான புதிய படங்கள் எடுக்கிறதுக்கு வெளியூர் வெளிநாடுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் அந்நிய செலாவணிகள் ஈட்டி நீண்ட காலமாக பட்டிருந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாகுமா? உண்டாகும். ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கார். ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாளாக திருமணம் தடை தாமதம் பற்ற அன்பர்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, இவங்களுக்கும் சரி திருமண தடைகள் விலகி திருமணத்திற்கு உண்டான நிச்சயதார்த்தம் இந்த மாசி மாதத்திலே உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் இன்னொன்று எதிர்பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, திருமணமாகி கருத்து வேற்றுமையினால் பிரிந்த தம்பதிகளுக்கு ரெண்டாம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல யோகமான காலகட்டங்கள்னு சொல்லாமா? யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். சரி, இந்த இதில் பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதியான குருவுடைய பார்வையும் சனியோடைய பார்வையும் என்னென்ன பலன்களை தரும், அதே போல் வேகமாக செல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சூரியன் புதனுடைய பார்வைகளும் என்னென்ன பலத்தை தரும் அதையும் சொல்லிவிட்டு, அதே போல் இந்த சுப நாட்களில் தவிர்க்கக்கூடிய நாட்களையும் ஐயா அவங்க சொல்லுவாங்க.
அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் குருவோட பார்வை அப்படின்னு சொல்கிற போது அவர் அஞ்சாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு, ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்போது இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போய் இருந்த போதிலும் அவர் கூட எட்டாம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கார். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய, அதாவது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற, அதாவது சனியினால் நன்மைகள் நடந்தாலும் அங்கே சூரியன் சேர்ந்து இருந்து எட்டாம் இடத்து அதிபதி சேர்ந்து இருக்கிற காரணத்தினால ஐயா சொன்ன மாதிரியா திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அதுவும் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அதை கவனமாக பார்த்து என்ன பண்ண, அதை என்ன பண்ணால் காப்பாற்றிக்கலாம்ங்கிறதுல நீங்கள் மும்முரமாக இருந்தால்தான் அதை காப்பாற்றிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் அது வந்ததும் போயிடும். அது அது ஒன்று தான் இதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டாக எடுத்துக்கிறணும். வருமானத்தை கொடுப்பாரு, கொடுத்தாலும் விரைய வீண் விரைய செலவுகள் ஆகும். அதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக எதை எதை பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம்ங்கிறதுக்கு முடிவெடுத்து ஒழுங்கான முறையில் பண்ணுனா மாத்திரம்தான் காப்பாற்றிக்க முடியுமே தவிர இல்லைன்னா வந்ததும் போயிடும். அதேமாரி உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் செவ்வாயும் ஆட் உச்சம் பெற்று போய் அவருடைய வீட்டிலே இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து ப அவரே வந்து பதினொன்றுக்கும் உடையவராக போயிடுறார். அப்போ பதினொன்றுக்குடையவர் போய் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பல்ல. அதனால் வந்து இந்த முதல்ல சொன்னது மாதிரியே தான் சொல்கிறேன், கொடுப்பாரு கெடுத்துருவார், அதை கவனமாக கா காப்பாற்றிக்கிறங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த சுக்கிர பகவான் அவரும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சுக்கும் அதாவது நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். அவர் அவரால் வரக்கூடிய இதெல்லாம் நன் நன்மையாக அமையும். ஏன்னு கேட்டால் குரு வந்து ஏழாம் பார்வையில் பார்த்துருக்கார். அதனால் வந்து சுக்கிரனுடைய வீடை பார்த்துருக்கிறதுனால நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் திடீர் பண யோகங்கள் வரும், வந் அதை காப்பாற்றிக்கிறது தான் முக்கியமான பாயிண்டாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்மளுடைய ஐயா சொல்லுவாங்க, இல்லை நானே சொல்லிடுறேன். அதாவது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடியது வந்து மா மாசி மாதத்தில் பன்னெண்டாம் தேதியும் பதிமூணாம் தேதியும், அதாவது ஆங்கிலத்துக்கு இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தி நாலு சனி ஞாயிறில் வருது. அது இந்த நாட்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதாவது சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்லக்கூடிய நாட்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள்ங்கிறது மனோ மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம் சந்திரனை. அப்போ இந்த மனோகாரகன் வந்து மனசில் வந்து உங்களுக்கு வந்து நினைக்கக்கூடியதுகளை வந்து சரிவர இயங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கிடுவார். அதனால் இந்த ரெண்டு நாட்களும் பயணங்கள் செய்வதையும், வெளியூர் வெளிநாடு பயணமாக இருந்தாலும் உள்ளூர் பயணங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து பயணங்களை மாற்றி வச்சுக்கிறது இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் செய்தாலும் அது வந்து சரியாக வராது. அதனால் அதையும் மாற்றிக்கலாம். மேலும் வந்து இந்த இந்த மாசி மாதத்தினுடைய கிரகத்தினுடைய நிலவரத்தையும் வச்சு உங்களுடைய ஜாதகங்களில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தசை தசா புத்திகள் இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தாலும் அதுக்கு இந்த மாதத்தில் எந்த தெய்வங்களை வணங்கினால் நன்மையாக மாறும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் அப்படின்னாலே சனி பகவான். சனி பகவானை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படிம்போம். அப்போ சரணாகதி அடைய வேண்டியது சனீஸ்வர பகவான்கிட்ட. சரணாகதி அடைய வேண்டியது திருநள்ளாறு, காரைக்கால் பக்கத்தில் திருநள்ளாறுன்ற இடம் இருக்குது. அந்த திருநள்ளாறுக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, நலகுலத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அதே போல் நலகலிதீர்த்த விநாயகருக்கு ஒரு சூறக்காயம் போட்டுட்டு வந்தீங்கன்னா வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய கால ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சனி ஹோரையில் ஒரு எள் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதட்சணம் வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னாக்கா சனி காயத்ரியை வீட்டில் போட்டு கேளுங்க. அப்படி இல்லாட்டி ஈஸ்வரனுடைய இது சிவ அஷ்டோத்திரம், சிவசஷ்டாசகம் இதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனைகளை விலகுமா? விலகும். அதே போல் பைரவருடைய அஷ்டோத்திரம் கேட்டாலும் பிரச்சனைகளை விட்டு விலக முடியுமா? விலக முடியும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நடக்கிற தசா புத்தி அந்தரம் சூட்சமத்தில் உள்ள ப்ராப்ளங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் மகரத்தில் மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்ற கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான மாதமாக இப்போது இருக்க போகிறது மாசி மாதம். இருந்தாலும் உடல் நலத்தில் சூட்டு வகையான சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது சுமூகமாக தீர்வாகும். எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப்பு, வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக உண்டு. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சோபகிருத வருஷம் மாசி மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதமாகவும் பொன்னான மாதமாகவும் இருக்கும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.